VaaThamizhaVaa, ஒரு கை பார்ப்போம் வா, VaaThamizhaVaa, உலகை ஆள்வோம் வா.
எங்கள் டைம்லலாம் வந்து இந்த ஆணா பெண்ணான்னு பார்க்குற தருணம் இருந்துச்சு சார்.
ம்.
ஆனால் இப்போ தான் வந்து அதுக்கு தடை செய்துக்கிறாங்க.
ஆமாம்.
பொண்ணு பிறந்த நாளிலிருந்தே எனக்கு வந்து நல்லா அதிர்ஷ்டம், ஜாக்பாட் அடிச்சது.
ஆ
டிஆர்பி எக்ஸாம் எழுதினேன். நான் கவர்மெண்ட் அரசு பள்ளி ஆசிரியராக வந்தேன்.
ஆ
பிரசவம் அன்றைக்கி குழந்தை பிறந்த அன்றைக்கி நான் என் பாப்பாவை நான் பார்க்கவே இல்லை.
ம். மகள்களுக்காக தன்னை மாற்றிக்கொண்ட அப்பாக்கள் வெர்சஸ் அவர்களின் மகள்கள். முதல் கேள்வியாக நான் கேட்குற விஷயம், எனக்கு கை தூக்கி பதில் சொல்லுங்க. அதாவது இங்க இருக்க நிறைய பேருக்கு ஒரு விஷயம் இருந்திருக்கும். அதாவது எங்களுக்கு பெண் பிள்ளைகள் தான் வேண்டும் என்று நாங்கள் வந்து விரும்பி நாங்கள் இருந்தோம், எங்களுக்கு அதே மாதிரியாக பெண் பிள்ளை பிறந்தார்கள் சொல்பவர்கள் யார்? ஓகே, இவ்வளோ பேர் பெண் பிள்ளைகள் வேணும்னு நினச்சி உங்களுக்கு பெண் பிள்ளை பிறந்தது. அதே போன்று ஆண் பிள்ளை வேணும்னு நினச்சோம், ஆனால் பொண்ணாக பிறந்துச்சு, ஆனால் அதுதாங்க எங்கள் வாழ்க்கையை மாத்துச்சுங்கிறது ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா அது குடும்பத்தில் யாராக வேணா இருக்கலாம். அப்பாவுக்கு அந்த எதிர்பார்ப்பு இருந்திருக்கலாம், அம்மாவுக்கு இருந்திருக்கலாம், அதே மாதிரி உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு இருந்திருக்கலாம், சுற்றார் உறவினர் மனைவி எல்லாருக்குமே அது இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எங்கள் குடும்பத்தில் அப்படி ஒரு எதிர்பார்ப்பு ஆண் பிள்ளைகள் மேலே இருந்துச்சு, ஆனால் எங்களுக்கு பெண் பிள்ளைகள் வந்து பிறந்து வாழ்க்கையை மாத்துச்சுங்கிறவங்க யார் யார்? இந்த கர்ப்பமானவுடனே எல்லா அப்பாக்களுக்கும் ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போவோம்.
ஆ
இந்த வகுறு சின்னதாக இருந்துச்சுன்னா அது வந்து பெண் குழந்தை, பெருசாக இருந்தால் ஆண் குழந்தை, இப்படியான ஒரு டிஸ்கஷன் வீட்டில் நடக்கும்ல. வகுறு பெருசாக இருக்கிறத பார்த்தா இது பொம்பளை பிள்ளையா இருக்குது ஆம்பளை பிள்ளையா இருக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா?
ஆ
அந்த மாதிரி டிஸ்கஷன்லாம் நடந்தது அவங்க வீட்டில்?
ஆ நடந்தது நடந்தது சார்.
ஓகே, அதெல்லாம் தான் கேட்குறேன். அந்த தருணத்தில் நீங்கள் பேசியிருப்பீங்களே, ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கும்ல?
ஆ ஆ இல்லை, வயிற்றில் உதைக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ சரி பையனாக தான் இருக்குது, உதைக்குது உதைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பையனை தானே உதைப்பாங்க அப்படின்னு, பையனாக இருக்குது எனக்கு அப்படின்னு உதைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க சார்.
ஓகே. ஸோ அப்போ பேரெல்லாம் முடிவு பண்ணி வச்சுருந்தீங்களா? பையனாக இருந்தால் என்ன பேர்?
பேரெலாம் 2-3 பேரெலாம் முடிவு பண்ணி வச்சுட்டோம்.
அப்படியா, என்ன பேர்?
அது ரிமா சுரேஷ்னு இப்போ வச்சுருக்கார் பொண்ணுக்கு.
ஆ, பையனாக இருந்தால் என்ன பேர் வச்சுக்கலான் இருந்தீங்க?
பையனா ரோஹிடின் அப்படின்னு வைக்கலாம் வச்சுருந்தோம்.
என்ன பேர்?
ரோஹிடின்.
ரோஹிடின். ஆ
எல்லாமே ஆறில் ஆரம்பிக்கணும்னு தான் பிளான். அம்மாவோட பேர் ராஜமணி அப்படின்னு.
ஆ ஓகே, அது மாதிரி. ம். ஸோ வகுத்தில் உதைக்கிறத பார்த்துட்டு பொண்ணாக இருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமாம், பொண்ணாக இல்லை சார், பையனாக இருக்குன்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஏன் இனிமேல் வந்து ஆண் பிள்ளை தான்?
வயிற்று உதைக்கும் போது பையனாக தானே உதைப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்.
எங்கள் டைம்லலாம் வந்து இந்த ஆணா பெண்ணான்னு பார்க்குற தருணம் இருந்துச்சு சார்.
ம்.
ஆனால் இப்போ தான் வந்து அதுக்கு தடை செய்துக்கிறாங்க.
ஆமாம்.
அதில் நிறைய தவறு நடக்கிறனால தடை செய்துக்கிறாங்க. ஆனால் பெண் குழந்தைன்னு எனக்கு தெரிஞ்சும் நான் அந்த எனக்கு மூணு பெண் குழந்தைங்க.
ம்.
முதல்ல பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு, மூணாவது ஆணாக இருக்கும்னு பார்த்தா அதுவும் பொண்ணு. அதனால் மூணாவதோட நாங்கள் இது பண்ணோம். அதனால் நான் விரும்பி தான் வந்து 3 பெண்ணு பெற்றுக்கணும்.
விரும்பி 3 பெண்ணையும் பெற்றுக்கிட்டீங்க.
ஆமாம் சார். இப்போ ஆண் பிள்ளையாக வளர்க்குறாங்க.
ஓகே.
3 பேரையும் நல்லா படிக்க வச்சுக்கிறாங்க. லா படிச்சிருக்காங்க.
ம்.
இப்போ இவங்களும் லா படிச்சுன்னு இருக்காங்க. அது
இல்லை, ஏன் பெண் தான் வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க?
அப்படி இல்லை சார், நம்மளுக்கு ஆண்டவன் விதிச்சது அதுதானா, நாம் வந்து இது வேணும் வேணான்னு நாம் முடிவு பண்ணுறது இல்லை சார்.
ஆ.
நம்மளுக்கு என்னவோ அது நம்மளுக்கு கிடைக்கும் சார்.
ம். கல்யாணம் பண்ணுறதா நம்ம விருப்பம், குழந்தை பிறக்கிறது ஆண்டவனோட விருப்பம்.
ஆமாம் சார், ஆண்டவனோட விருப்பம், நம்ம விருப்பம் கிடையாது.
அழகாக சொன்னீங்க. ஆ
நம்ம வந்து இதை இப்போ தெரிஞ்சுக்கிட்டு தவறு பண்ணுறாங்க பாருங்கள், அதுதான் வந்து அவங்க விருப்பப்பட்டு ஏதோ தவறு பண்ணுறாங்க. அந்த தவறை செய்யக்கூடாது.
பொண்ணு பிறந்த நாளிலிருந்தே எனக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டம், ஜாக்பாட் அடிச்சது.
ஆ
டிஆர்பி எக்ஸாம் எழுதினேன். நான் கவர்மெண்ட் அரசு பள்ளி ஆசிரியராக வந்தேன்.
ஆ ஆ.
ஒரு வில்லேஜ்லேருந்து வந்து டவுனுக்கு வந்து ஒரு
டிவி சேனலுக்கு டிஆர்பி மாதிரியே சொல்றீங்களே, உங்க டிஆர்பி மேலே ஏறி இருக்கு அவங்க பொண்ணு பிறந்ததுக்கு அப்புறம் இல்லையா?
எஸ் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக ஏறிடுச்சு.
உங்க வாழ்க்கையில உங்க டிஆர்பி உச்சம்தான். ம்.
அதே போல் டவுனுக்கு வந்தோம், ஒசூரில் வந்தோம், ஒரு சைட் வாங்கினோம், வீடு கட்டினோம். அப்படியே அப்படியே நாள் கடங்க கடங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் பையன் பிறந்தான். ஸோ நெக்ஸ்ட்டு எங்கள் பொண்ணுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நான் வந்து இப்போ வரைக்கும் 17 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது.
ஆ.
இது தேவையில்லை, இது வேணான்ற மாதிரி நான் எப்போவுமே நான் நடந்துக்கல. என் பொண்ணு என்னென்ன கேட்குறாலோ, ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து டிலே பண்ணுவேன்.
ம். ம். ம்.
இம்மிடியட்டாக நான் எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டேன். டிலே பண்ணி நான் கண்டிப்பாக அவளுக்கு வந்து நான் வாங்கி கொடுத்துருக்கேன் இப்போ வரைக்குமே.
பண்ணிடுவீங்க. இல்லை, வேணான்னு நினைச்சு பிள்ளைய பெற்றுக்கிட்டு அது வேணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு கொடுத்ததுனால இப்போ நீங்க வேற வழியே இல்லாம சரண்டர் ஆயிருக்காரு உங்க அப்பா.
எஸ் சார், எஸ். அதனால் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
பாத்துங்க. ஆ.
அதனால் வந்து இயற்கைக்கு நான் வந்து நன்றி சொல்கிறேன் சார்.
அடுத்தது இயற்கைக்கு நன்றி சொல்றீங்க.
எஸ் சார், இயற்கை தான் சார்.
ஓகே ஓகே,
முதல்ல பிறந்தது என் மூத்த பொண்ணு தான்.
சரி.
ரெண்டாவது வந்து நான் பையன் எதிர்பார்த்தேன், ஆனால் எனக்கு பொண்ணு.
அதாவது மூத்தது பொண்ணு இல்லையா? ம்.
ரெண்டாவது வந்து பையனுக்காக எதிர்பார்த்தேன், ஆனால் எனக்கு வந்து ரெண்டாவது வந்து பொண்ணு தான் பிறந்தது.
ஆ. ம்.
முதல்ல நான் ஆண் எதிர்பார்த்தேன், ஆனால் எனக்கு பிறந்தது நான் தான் எதிர்பார்த்தேன்.
ரெண்டாவதும் ஆணை எதிர்பார்த்தீங்க. ஆ. அதுல யார் எதிர்பார்த்து, நீங்களா உங்க மனைவியா? ம்.
எனக்கு ஆணுக்காக தான் எதிர்பார்த்தேன், ஆனால் எனக்கு வந்து பிறந்தது பொண்ணு தான்.
ஆ. ஆ.
அன்றைக்கி பிரசவம் அன்றைக்கி குழந்தை பிறந்த அன்றைக்கி நான் என் பாப்பாவை நான் பார்க்கவே இல்லை.
ம்.
பார்க்காம இருந்தேன். மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது.
ம்.
என்னடா ஃபஸ்ட்டு பிறந்தது பொண்ணு, ரெண்டாவது ஒரு பையனாக பிறந்தா எனக்கு நல்லா இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தேன். ரொம்ப
இப்போ ஃபர்ஸ்ட் பொண்ணா பையனா உங்களுக்கு?
ரெண்டுமே பொண்ணு தான் சார்.
ஓ, முதல் குழந்தை பொண்ணா பிறந்துருச்சு.
பொண்ணு.
ஆணை எதிர்பார்த்தீங்க, முதல் பெண்ணா பிறந்துருச்சு.
அதனால் ரெண்டாவது ஆமாம் பொண்ணாக பிறந்துருச்சு.
ஓகே, ரெண்டாவது குழந்தையும் பொண்ணா பிறந்துருச்சு. அதனால பார்க்கவே இல்லை போய்.
பார்க்கல.
ம்.
அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் பார்த்து நான் காத்தால தான் போய் பார்த்தேன். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஒரே மனசு கஷ்டமாக இருந்தது. சரி பையனாக பிறந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நினச்சேன், சரி ஆண்டவன் நம்மளுக்கு எது கொடுப்பானோ அதை தான் நம்மளுக்கு கொடுப்பான். சரி பொண்ணாக பிறந்தா என்ன, அவன் பையன் மாதிரி தான் இருக்கிறான். என் பொண்ணுக்கிட்ட அடிக்கடி நான் கேட்பேன்.
இல்லை, இப்போ இன்னைக்கு மனநிலை மாறி இருக்கும். இதை நிறைய பேர் இந்த தொலைக்காட்சி வழியாக நீங்கள் பேசுறீங்க பார்ப்பாங்க. அன்னைக்கு ஒவ்வொரு ஆணுடைய எதிர்பார்ப்புன்னு இருந்திருக்கும்ல, அந்த மன கஷ்டத்தில் ஏன் ஆண்கிற அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தது?
ஏன் முதல்ல பிறக்கும்போது
இப்போ அவர் சொன்னார் இல்லையா, என் குழந்தை வந்து என் பொண்ணு கஞ்சி ஊற்றுவா, பொம்பளை பிள்ளையா பிறந்தா கஞ்சி ஊற்றுனா, அது மாதிரி உங்களுக்கு நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கும்ல. ஆண் பிள்ளைகள் மேலே நமக்கு ஒரு நம்பிக்கையும் பெண் பிள்ளைகள் மேலே இன்னொரு நம்பிக்கையும் இருக்கும்ல. அதனால தான் ஆணோ பெண்ணோ வேணும்னு ஒரு அப்பா அம்மா விரும்புறதே.
ஆமாம் சார்.
ஸோ உங்களோட நம்பிக்கை என்னவா இருந்தது? என்ன எதிர்பார்த்துருந்தீங்க? ஆண் பிள்ளை வேணுங்கிற எதிர்பார்ப்பு ஏன் இருந்தது?
ஏன் எதிர்பார்த்தேன்னா ஃபஸ்ட்டு வந்து பொண்ணாக இருந்தது, ரெண்டாவது ஆணாக இருந்தால் ஒரு இதுவாக இருக்கும், நாளைக்கு பின்னா என்ன ஒன்று பார்த்துப்பான் அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது.
ஆ
இப்போ இருக்கும்போது என் பொண்ணுக்கிட்ட இப்போ இருக்கும்போது அப்படின்னு நான் அதை பார்த்தேன். காலையில் போய் பார்க்கும்போது சரி நம்மளுக்கு ஆண்டவன் இது தானே நம்ம கொடுத்துக்கிறான், நம்ம இதுக்கு தான் நம்ம என் பொண்ணுக்கிட்ட அடிக்கடி கேட்பேன், அப்பா உனக்கு நீ பையன் தானேப்பா எதிர்பார்த்தா இருப்பா சொல்லிட்டு பேண்ட் சட்டை பண்ணி வந்து கேட்டேன், தான்ப்பா பையன், என் பையன் என்ன பண்ணுவானோ அது என் பொண்ணு எனக்கு இப்போ பண்ணுது.
ம் இது உங்க மனைவி பையனை எதிர்பார்த்தாங்களா?
அதுதான் சார். இப்போ அதுலேருந்து எனக்கு வந்து எனக்கு இல்லை சார், இதுக்கப்புறம் எதிர்பார்க்க என் பொண்ணு தான் சார் எதிர்பார்க்குறேன்.
ஆ இல்லை இல்லை அண்ணன்
பையனை எதிர்பார்க்குற வேலையை எல்லாமே என் பொண்ணே செய்யும்போது அந்த பையனோட கான்செப்டே எனக்கு வரமாட்டேது சார்.
இப்போ இல்லை இல்லை அன்னைக்கு நீங்கள் உங்கள் மனைவி கர்ப்பமாக இருக்க காலத்தில் இந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு மட்டும் இருந்ததா, உங்கள் மனைவிக்கு இருந்ததா?
இல்லை சார், என் மனைவிக்கு கண்டிப்பாக இல்லை சார், எனக்கு மட்டும் தான் சார் இருந்தது.
உங்களுக்கு மட்டும்தான் இருந்தது. ஆ பேண்ட்டு சட்டை போட்டுட்டு வீட்டில் நானே ஒரு ஆண் தான், இது கேட்க இன்னொரு ஆண் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களாமே, சொல்லுங்க.
ஆமாம் சார்.
ஆ
ஆக்சுவலாக எனக்கு வந்து பாயாக இருக்க தான் பிடிக்கும்.
ஆ
நானே கேட்பேன், நான் ஏன் பையனாக பிறக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
எனக்கு வந்து Girls ஆக இருக்கிறத விட எனக்கு பாய் மாதிரி இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அண்ட் என்னோடய ஆட்டிடியூட் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஆனால் அவங்க தான் திட்டிகிட்டே இருப்பாங்க, கொஞ்சமாச்சும் பொண்ணு மாதிரி நடந்துக்கோ அப்படின்ட்டு. அதெல்லாம் இப்போதைக்கு எனக்கு வராது அப்படின்வேன். கல்யாணம் ஆகி போகிற வீட்லையாச்சும் அப்படி இருப்பியான்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவேன் சார்.
ஓகே, என்ன படிக்கிறீங்க?
நான் செகண்ட் இயர் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன் சார்.
செகண்ட் இயர் காலேஜ் படிக்கிறீங்க. ஆக்சுவலாக கோயட்டா இல்லை விமென்ஸ் காலேஜா?
கோயட் தான் சார்.
கோயட் படிக்கிறீங்க. ஸோ அங்கே உங்களை எப்படி பார்க்குறாங்க நீங்கள்?
அங்கேயும் அப்படி தான் சார்.
ஆ அதான்
ஆக்சுவலாக நான் வந்து கிளாஸ் ரெப்பாக இருக்கேன்.
ம்
அங்கேயும் அப்படி தான், ஏதாவது துரு துருன்னு பண்ணிகிட்டே இருப்பேன். ஒரு இடத்துல உட்காரவே மாட்டேன். ஏதாவது டிபார்ட்மெண்ட்டுக்கோ கிளாஸ்க்கோ ஓடி ஓடி வந்துட்டே இருப்பேன். அதனால அங்கேயே சொல்லுவாங்க, நீ பாயா கேர்ளா ஃபஸ்ட்டு, பொண்ணு அடக்கொடக்கமாக இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே.
நான் இப்படி தான் இருப்பேன், என்ன யார் என்ன சொன்னால் என்ன, எனக்கு இப்படி இருக்க தான் பிடிச்சிருக்கு, நான் இப்படி தான் இருப்பேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் சார். சின்ன வயசுலேருந்தே இந்த ஷார்ட்ஸு அதெல்லாம் போட்டு பழகிட்டு எனக்கு அவங்க சின்ன வயசுலேருந்தே சொல்லிட்டு இருப்பாங்க. எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க, அப்பா சொன்னது கிடையாது. அம்மா சொல்லுவாங்க, உன்னை வந்து உங்கள் அப்பா பிறந்தப்போ தூக்கவே இல்லை அன்றைக்கி ஃபுல்லாக, அதுக்கப்புறம் தான் தூக்குனாரு, நீ வந்து பொம்பளை பிள்ளையாக பிறந்துட்ட அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இது இப்போ வரைக்கும் எதுவும் அதை சொல்லி ஃபீல் பண்ணது கிடையாது. அதனால நானா ஆமாம் நான் ஆம்பளை பிள்ளை தான், உனக்கு ஆம்பளை பிள்ளை தானே வேணும், அப்போ ஆம்பளை பிள்ளை ட்ரெஸ்ஸாக வாங்கி கொடு, நான் ஆம்பளை பிள்ளை மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவேன் சார்.